சற்று முன்பு திமுகவின் புதிய அமைச்சர்கள் அறிவிப்பு, மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு தகவல், வீடியோவை ஃபுல்லா A to Z வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நடக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ரீசன்ட் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் புதிய அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றப்படுவதற்கு வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. காரணம் என்ன அப்படின்னா, திமுகவை சேர்ந்த புதிய புதிய அமைச்சர்கள் நியமிக்கப்படலாம். ஏற்கனவே 2, 3, 4 முறை என தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சரவை அப்படின்றது மாற்றப்பட்டு விட்டது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவின் புதிய அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நேரத்திலும் அறிவிக்கப்பட வாய்ப்புகள் வந்து இருக்கு. தேர்தல் முடிவுகளுக்காக தமிழகத்தின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார். தேர்தலுடைய முடிவுகள் ஒரு கட்டத்தில் இப்படிதான் என்று வெளியாகி விட்டது என்றால் அதற்கு பிறகு அதற்கு ஏற்றாற் போல வந்து அறிவிப்புகளை மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே உண்மையில திமுகவின் புதிய புதிய அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அமைச்சரவையில புதிய புதிய அமைச்சர்கள் ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா மாறினார்கள் என்றாலோ அல்லது நிறைய பேர் மாறலாம். இந்த முறை கைத்தறித்துறை அமைச்சர் மீது நல்ல நிறைய குற்றச்சாட்டுக்கள் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக இருந்து திமுகவிலேயே ரொம்ப ரொம்ப சீனியர் லீடரா இருக்கக்கூடிய துரை முருகனின் மீது இப்ப பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. ஸோ இப்படி இவ்வளவு விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நிச்சயமாக அனிதா ராதாகிருஷ்ணன், அன்பில் மகேஷ், ஐ பெரியசாமி, பழனிவேல் தியாகராஜன், தங்கம் தென்னரசு, KKSR, Ponmudi, Senthil Balaji, இப்படி ஒரே ஒரு துறை சார்ந்த அமைச்சரின் மீது கூட எந்த விதமான பிடிகளும் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நிச்சயமாக இவர்கள் அனைவருமே மாற்றப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அதை வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. அதை வந்து காலம் தீர்மானிக்கும். ஓகேங்களா? கவலைப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது வந்து கிடையாது. உண்மையிலேயே திமுகவின் புதிய புதிய அமைச்சர்கள் நிறைய பேர் வந்து மாற்றப்பட வேண்டிய ஒரு சூழல்கள் தள்ளப்பட்டது என்றால் நிச்சயமாக அது வந்து ஸ்டாலின் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நடவடிக்கையாகவே அது பார்க்கப்படும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன அறிவிப்பு வெளியாக போகிறது.